தொழுகையே இல்லாத முஸ்லீம்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அறவே பள்ளியில் கால்படாதவர்களும் ஆண்களில் நிறைய பேர் இருக்கிறார்கள். வீட்டில் சுஜூதில் நெற்றி படாத பெண்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், மறுக்க முடியாது. இப்ப நம்ம பேசிக்கொண்டிருப்ப யாரோட அவங்களோட இல்லை, அவங்க பாவம், அவங்களுக்காக துவா செய்வோம். நாம் பேசிக்கொண்டு இந்த முஹாசபா செய்து கொண்டிருப்பது யாரோடு என்று கேட்டால், மார்க்கத்தில் ஆர்வமுள்ள மக்களோடு தான் பேசிக் கொண்டிருக்கிறோம். அப்படியான மக்களாகிய உங்களிடம் நான் என்ன கேட்கிறேன் என்றால், நாம் எல்லோரும் 5 நேரம் தொழுகிறோம். நான் சொல்லக்கூடிய இந்த அடிப்படைகளை பேணிய நிலையில் நாம் தொழுகிறோமா என்று கேட்டால், நிச்சயமாக நம்முடைய மனச்சாட்சிகள் அதற்குரிய சரியான பதிலை சொல்லும். வாயால் சில நேரங்களில் நம்ம ஆர்கியூ பண்ண வந்தாலும் கூட நம்முடைய மனம் சொல்லும், இப்ப மௌலவி சொன்ன இந்த மஹப்பா, இந்த ஹவுஃப், இந்த ரஜா இதெல்லாம் எனக்கு கிடையாது, நான் போய் சும்மா தொழுதுட்டு வாரேன். தொழுகையில் ஒரு டேஸ்ட். தொழுகையை பற்றி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் போது, வஜுஇலத் குர்ரத்து ஐனி ஃபிஸ் ஸலா, என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது என்று சொல்கிறார்கள். கண் குளிர்ச்சி என்ன? சும்மா பயானுக்கு சொன்ன ஹதீஸா இது? ரியலாக அனுபவித்து சொன்ன ஹதீஸ் இது. என்னுடைய கண் குளிர்ச்சி தொழுகையிலே இருக்கிறது. கண் குளிர்ச்சி என்றால் என்ன சகோதரர்களே? அதுல போனால் வெளியே வர விருப்பம் வராதான் கண் குளிர்ச்சி. அல்லாஹ்வுடைய தூதர் சொல்கிறார்கள், தொழுகையிலே என்னுடைய கண் குளிர்ச்சி இருக்கிறது, தொழுகையிலே எனக்கு ராஹத் இருக்கிறது. எனவேதான் இதா ஹஸிபஹு அம்ருன் ஃபஸிஅ இலா ஸலா, நாலு பக்கத்தாலே அவர்களுக்கு பிரச்சனை வந்தால் உடனடியாக தொழுகைக்கு செல்வார்கள். சுப்ஹானல்லாஹ், ஃபர்ல் தொழுகையை பின்னால் தொழக்கூடிய மக்களுடைய நிலைமையை கருத்தில் கொண்டு வேக வேகமாக அவர்கள் தொழுவித்தாலும், சுன்னத்தான தொழுகை, அதிலும் யாரும் பார்க்காத நேரத்திலே எழுந்து தொழக்கூடிய தஹஜ்ஜுத் தொழுகையை பொறுத்தவரையில் சுப்ஹானல்லாஹ் அவர்களுக்கு நிகர் அவர்களை தவிர வேறு யாரும் கிடையாது. தொழுது கொண்டே இருப்பார்கள். சில நேரங்களில் சஹாபாக்கள் சொல்லுகிறார்கள், ஒரு ரக்காத்திலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு சூரத்துல் பக்ராவை ஓதுகிறார்கள், சூரத்துல் நிசாவை ஓதுகிறார்கள், சூரத்து ஆல இம்ரானை ஓதுகிறார்கள். ஒரு ரக்காத்திலே கற்பனை கூட நம்மால் பண்ணவே முடியாது. நான் சேலஞ்ச் பண்ணுவேன், நம்முடைய காலத்தில் இப்படி யாரையும் நாம் காட்டவும் முடியாது. அல்லாஹ்வுடைய தூதர் அவ்வளவு நேரமாக நின்று தொழுகிறார்கள். ஹத்தா ததவர்ரம கதமா, அவர்களுடைய இரண்டு பாதங்களும் வீங்கி போகிற அளவுக்கு தொழுதார்கள் என்று. பேசுகிற நானும் அப்படி இல்லை, கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய நீங்களும் அப்படி இல்லை. இந்த தொழுகையில் உள்ள குர்ரத்து ஐன், தொழுகையில் உள்ள ராஹத், தொழுகையில் உள்ள துமஅனீனத் நமக்கு கிடைக்கவில்லை. நம்முடைய நிலைமை எப்படி என்றால், தராவீஹ் தொழுகைக்கு பள்ளிக்கு வருவோம், இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். நம்ம நிறைய பார்க்கிற காட்சி, முதல் ரக்காத் அல்ஹம்துலில்லாஹ் சேர்ந்து தொழுவோம். முதல் ரெண்டு ரக்காத்தும் சலாம் கொடுத்ததுக்கு பிறகு இமாம் எழும்பி அல்லாஹ் அக்பர் என்று கட்டுவாங்க. நிறைய பேர் ஆங்காங்கே உட்கார்ந்துட்டு இருப்பாங்க. என்னத்துக்கு உட்கார்ந்துட்டு இருக்கிறாங்க? ருக்குவுக்கு போக ரெடி ஆகும் போது அல்லாஹ் அக்பர் என்று ருக்குவுக்கு போவாங்க. ஏனென்றால் அந்த கராத்தை கேட்டுக்கொண்டு தொழுகையில் நிற்க முடியவில்லை. இப்படி இபாதத்தில் உள்ள லத்தத் குர்ஆன் ஓதுவது. குர்ஆன் ஓதுவது என்பது உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், லவ் தஹுரத் குலூபுக்கும் மா ஷபிஅதும் மின் கலாமி ரப்பிக்கும். உங்களுடைய உள்ளங்கள் பரிசுத்தமாக இருக்குமாக இருந்தால் உங்களுடைய ரப்புடைய வார்த்தை உங்களுக்கு தெவிட்டாது என்று சொல்கிறார்கள். அல்லாஹ் அக்பர். ஓத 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 ஓதிக்கொண்டிருக்க வேண்டும் போலவே இருக்குமாம். அதனால தான் நம்ம சட்டம் பேசுகிறோம். நம்மள்கிட்ட யாராவது ஒரு ஆள் பயான் பண்றார், ஒரு நாளில் ஒரு இமாம் இத்தனை தடவை குர்ஆன் ஓதினார் என்று கேட்டால் அண்ணா பேசிட்டார் முபாரக் மௌலவி, வழிகட்டு போய்விட்டார், பித்அத்வாதியாகிவிட்டார், ஃபேஸ்புக் எல்லாம் கிளியும். ஆனா எத்தனை தடவை உண்ட லைஃப்ல குர்ஆன் ஓதிருக்கிறார்? இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். குர்ஆன் ஓத பிடிக்கல நமக்கு. ஒரு மனச்சாட்சியுடன் அல்லாஹ்வை சாட்சியாக வைத்து என்னிடமும் உங்களிடமும் கேட்கிறேன்.